செப்டம்பர் 18 ரெட்டமலை சீனிவாசனாரின் நினைவு நாள். அவருடைய திருவுடல் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிற ஓட்டேரி இடுகாட்டில் அவருடைய நினைவை போற்றி உரிமை களம் என்கிற ஒரு நினைவிடத்தை விடுதலை சிறுத்தைகள் கட்சி 2000 ஆண்டில் நிறுவினோம். அன்றைய தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் தலைவர் மூப்பனார் அவர்கள் இதனை திறந்து வைத்தார். 24 ஆண்டுகள் ஆகின்றன. புதைந்த வரலாற்றை மீட்டெடுப்போம் என்று விடுதலை சிறுத்தைகள் பொதுவாழ்வுக்கு வந்தோம். ரெட்டமலை சீனிவாசனாரின் மகத்தான பங்களிப்பை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்தோம். விடுதலை சிறுத்தைகளின் முயற்சியால் ரெட்டமலை சீனிவாசனாருக்கு செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அருகே அரசு மேலும் ஒரு மணிமண்டபத்தை எழுப்பியிருக்கிறது. அவர் பிறந்த கோழியாளத்தில் விடுதலை சிறுத்தைகளின் தனிப்பட்ட முயற்சியிலே அவருக்கு மணிமண்டபம் எழுப்பியிருக்கிறோம். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் சமகாலத்து தலைவர், சொல்லப்போனால் அம்பேத்கர் அவர்களுக்கு முன்னோடி மூத்த தலைவர். அவரோடு வட்டமேசை மாநாட்டில் பங்கேற்று வயது வந்த அனைவருக்கும் வாக்குரிமை வேண்டும் என்று வாதாடி அதை வென்றெடுத்தவர். சமூக நீதிக்கான குரலை தொடர்ந்து அழுத்தமாக ஒலித்தவர். தன்னை விட 30 வயது இளையவர் என்றாலும் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை தன்னுடைய தலைவராக ஏற்றுக்கொண்டு அகில இந்திய அளவிலே ஒடுக்கப்பட்ட மக்களை ஓரணியில் திரட்டுவதற்கு பாடாற்றியவர். அந்த மாமனிதருக்கு விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் எமது செம்மாந்த வீர வணக்கத்தை செலுத்துகிறோம்.